மகன் அறக்கட்டளை என்று வந்து புலம்பெயர் தொழிலாளர் நிகழ்ச்சி, புலம்பெயர் தொழிலாளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் பயிற்சி வகுப்பு இங்கு நாராயணபுரத்தில், madurai நாராயணபுரத்தில் நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள் உறுப்பினர் அட்டை மற்றும் உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. நாட்காட்டி வெளியீடு வழங்கப்பட்டது. மற்றும் முக்கிய பிரமுகர்களாக திரு விஆர்ஜி மோகன் அவர்கள், ஜட்ஜி ரிட்டையர்டு அட்வொகேட் அவர்கள் வந்து சிறப்புரையாற்றினார், வாழ்த்துரை வழங்கினார். ஸ்கில் டெவலப்மெண்ட் மற்றும் உதவி இயக்குனர் திரு செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்தார். மற்றும் ஒவ்வொரு அறக்கட்டளை நிர்வாகி தலை தலைவர் உல்வநாதன், செக்ரட்டரி இவர் லட்சுமி நாராயணன், துணைத் தலைவர் பாஸ்கரன், பிரதோஸ்கான், பிரான்சிஸ் மாதிரி ஜோசப் பிரான்சிஸ் இவங்க மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மூணு பேர், அப்புறம் உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக ம நாலு நாளாக மழை பெஞ்சும் கூட சிறப்பாக ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்னா, வெளிநாடு போகையில் வந்து பாதுகாப்பாக வந்து அரசாங்க அனுமதி பெற்ற முகவர்கள் மூலம் செல்லணும். அந்த முக அந்த முகவர்கள் மூலம் அவர்கள் வந்து அரசிடம் பதிவு பெற்ற முகவர்களா என்பதை இ-மைக்ரேட் மூலம் பார்த்து சரி பார்த்து செல்லணும். அதே போல் அங்கே வந்து பிரச்சனை போன பிற்பாடு பிரச்சனை ஏற்பட்டால் அரசாங்க அலுவலகங்கள் மூலம் நம்ம வந்து திரும்ப இங்கே வர்றதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து இந்த பயிற்சி வகுப்பில் எல்லாருக்கும் எடுத்து சொல்லியிருக்கோம். நிறையா விழிப்புணர்வுக்காண்டி இந்த நிகழ்ச்சி வந்து இந்த நாலு நாள் மழையிலையும் மிகவும் சிரமப்பட்டு ஏற்பாடு செஞ்சு செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த நேரத்தில் நம்ம நன்றியை சொல்லிக்கிறேன். முக்கியமாக வந்து வெளிநாட்டு சட்டத்திட்டங்களை மதிக்கணும். நம்ம போகிற நாட்டுகளை நாட்டுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை மதித்து போகணும். போகிறதுக்கு முன்னாடி passport copy, visa copy, work agreement, அதில் உள்ள ஒவ்வொரு ஆவணங்களையும் வந்து நம்ம வீட்லேயும் ஒரு காப்பி கொடுத்துட்டு போகணும், கையிலையும் வச்சுருக்கணும். ஏஜென்டோட நம்பர் இருக்கணும், கம்பெனியோட நம்பர் இருக்கணும், அந்த நாட்டோட அட்ரஸ் முகவரி இருக்கணும். இதெல்லாம் வந்து அவங்க கையில் இருக்கணும். வீட்டுக்கும் அதை வந்து தெரியப்படுத்திட்டு போகணும். அதே மாதிரி ஒர்க் அக்ரிமெண்ட்டில் வேலைக்கு உண்டான சம்பளம் என்ன போட்டிருக்கு, எத்தனை மணி நேரம் வேலை, எவ்வளோ எத்தனை மணி நேரம் வேலை, சாப்பாடு தங்குமிடம் வந்து அந்த சம்பளத்துக்குள்ளே வருதா அல்லது சம்பளம் இல்லாமையே இருக்குதான்றதெல்லாம் வந்து நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு போகிறது வந்து நம்மளுக்கு நிறையா பிரச்சனைகளை வந்து குறைக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வந்து இந்த அறக்கட்டளை மூலம் தொடங்கினதில் நான் மிகவும் மகிழ்ச்சி இருக்கிறேன். என் பேர் வெங்கடேசன், நிறுவனர் அறக்கட்டளை மற்றும் உடன் நிர்வாகிகள் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சொல்லிட்டே இருங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து உயர்ந்த உள்ளம் விருதா வந்து Thiru N A Thirumurugan news editor அவர்களுக்கு உயர்ந்த உள்ளம் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல திரு எஸ் முருகேசன் அவர்கள் அரசு போக்குவரத்து கழக ரிட்டையர்டு எல்பிஎஃப்ல இருக்கிறவர், அவருக்கு வந்து ஒரு உயர்ந்த உள்ளம் விருது கொடுத்துருக்கு. மற்ற இது சிறப்பு விருந்தினருக்கு எல்லாமே வந்து ஒரு சிறப்பு விருந்தினர் விருது ஒரு சீல்டு ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை லட்சுமி நாராயணன் நடத்தியிருக்காரு. முன்னிலை வைத்தவர் வந்து தலைவர் வில்வநாதன், துணைத் தலைவர் பாஸ்கரன், மரியா ஜோசப் பிரான்சிஸ், பிர்தௌஸ்கான் ஆகியோர் வந்து முக்கிய பங்காற்றிருக்காங்க. இவர் சதீஷ்குமார் மற்றும் தேவதாஸ் அவர்கள், எம்ஏ எம்ஏபிஎல் தேவதாஸ் அவர்கள், சதீஷ்குமார் இந்த நிறுவன இந்த நிறுவனத்தோட சிஇஓ அவங்க வந்து அவங்களும் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திரு செந்தில்குமார் அவர்கள் ஏடி ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து அவங்க வந்து இந்த நிகழ்ச்சிகளை நல்லா நடத்தி தந்திருக்காங்க. மோகன் அவர்கள் வந்து சிறப்புரையாற்றி வாழ்த்துறை வழங்கிட்டு, ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜ் அவர்கள் வாழ்த்துறை வழங்கிட்டு போயிருக்காங்க. நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சிருக்கு. எல்லாருக்கும்.